உச்சநீதிமன்ற ஆணைப்படி வல்லுநர்களின் பரிந்துரையை பெற்று முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் அதன் முழு நீர்த்தேக்க அளவான நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடிக்கு உயர்த்தப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுதிபட தெரிவித்துள்ளார். மேலும் காவிரி நதிநீர் பிரச்சினை தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வரும்போது காவேரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவேரி நதிநீர் முறைப்படுத்தும் குழுவை அமைக்க வலியுறுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
நதிநீர் பிரச்சனைகளில் எனது தலைமையிலான அரசு உரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கும். முல்லை பெரியார் பிரச்சனையை பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்தில் நமக்கு சாதகமான நியாயமான தீர்ப்பினை பெற்றதன் அடிப்படையில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று முல்லை பெரியார் அணையில் நூற்றி நாற்பத்தி இரண்டு அடி வரை நீர் தேக்கப்பட்டது. மத்திய நீர்வள குழுமத்தின் திருப்திக்கு அணையை வலுப்படுத்திய பின்னர் உச்சநீதிமன்ற ஆணைப்படி தனிப்பட்ட வல்லுநர்கள் பரிந்துரையை பெற்று முல்லை பெரியார் அணையின் நீர்மட்டம் அதன் முழு நீர்த்தேக்க அளவான நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடிக்கு உயர்த்தப்படும் என தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் தமிழக அரசுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் காவேரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவேரி நதிநீர் முறைப்படுத்தும் குழுவை அமைப்பது குறித்து மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறையுடன் கலந்து ஆலோசித்து வருவதாக தெரிவித்துள்ளார். கடந்த பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி பதினாறு அன்று நான் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை புதுடெல்லியில் சந்தித்து அளித்த கோரிக்கைகள் அடங்கிய மனுவில் மீண்டும் இந்த கோரிக்கையை வைத்துள்ளேன். காவேரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவேரி நதிநீர் முறைப்படுத்தும் குழு ஆகியவை அமைக்கப்பட வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் எனது தலைமையிலான அரசால் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றம் இவ்வழக்குகளை பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி பதினாறு அன்று பட்டியலிடும்படி ஆணையிட்டுள்ளது. இவ்வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வரும்பொழுது காவேரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவேரி நதிநீர் முறைப்படுத்தும் குழுவை அமைக்க வலியுறுத்தப்படும். இதில் நாம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எனக்குள்ளது.
தமிழகம் தொடர்ந்து அமைதி பூங்காவாக திகழ அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.
சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரை தமிழகம் ஒரு அமைதி பூங்காவாக திகழ்ந்து வருகிறது.
எனது தலைமையின் கீழ் காவல்துறையினரின் சிறப்பான பணிகளின் காரணமாக தமிழ்நாட்டில் குற்ற நிகழ்வுகள் குறைந்து வருகின்றன. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆயிரத்து எழுநூற்றி பதினைந்து என இருந்த கொலைகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்று என குறைந்துள்ளன. அதுபோலவே ஆதாய கொலை வழக்குகள் முப்பது புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதமும், கொள்ளை வழக்குகள் இரண்டு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதமும், களவு வழக்குகள் இருபத்தி மூன்று புள்ளி இரண்டு இரண்டு சதவீதமும், கொலை வழக்குகள் உள்ளிட்ட சொத்து சம்பந்தமான வழக்குகள் பதிமூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவீதமும் குறைந்துள்ளன. தமிழகம் தொடர்ந்து அமைதி பூங்காவாக திகழ அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும்.